To Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
சரி, இப்போ நம்ம ஒரு சிம்பிளான முதிரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேம் வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க எண்ணத்தால் எப்படி மூச்சு உள்ளே போகுது, மூச்சு வெளியில் வருது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாட்ச் பண்ணிக்கணும். முதிரை செய்கிறதுக்கு முன்னாடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கணும். நம்மளோட எண்ணத்தால் நம்ம சுவாசத்தை நம்ம வாட்ச் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஹோல்ட் பண்ணலாம் இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. எப்படி மூச்சை உள்ளே இழுக்கிறோம், வெளியில் போகுது அப்படின்றத நம்ம வாட்ச் பண்ணிக்கணும். எடுக்கிற மூச்சு வந்து நல்லா ஸ்லோ அண்டு டீப் ப்ரீத்தாக இன்ஹேல் பண்ணணும், ஸ்லோ ப்ரீத்தாக எக்ஸேல் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிளாக அந்த முதல்ல ப்ரீத் வாட்ச் பண்ணுறீங்களா? அடுத்து வந்து உங்கள் கைகளை சின் முத்திரையில் வைக்க போகிறீங்க. சிம்பிள் முதிரை தான். பெருவிரலோட நுனியையும் ஆள்காட்டி விரல் நுனியையும் இணைக்கிறீங்க. மற்ற 3 விரல்கள் நேராக நீட்டி கொண்டிருக்க வேண்டும். இப்போ கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பெருவிரல் நுனி தம்பு, ஆட்காட்டி விரல் நுனி இண்டெக்ஸ் ஃபிங்கர். இந்த ஆட்காட்டி விரலை கூட கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கலாம் மேம், கொஞ்சம். ஓகே, இப்போ நல்லா நுனியாக இணைச்சிக்கங்க. இந்த கையில் கரெக்டாக வச்சுருக்காங்க. இப்போ அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு மற்றொரு எண்ணத்தால் அந்த கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இந்த சின் முத்திரையோட பெனிஃபிட் நிறைய இருக்குது. நம்மளும் ஏற்கனவே வேறு பெனிஃபிட்காண்டி இந்த முத்திரையோட பார்த்துருக்கோம். இந்த சின் முத்திரை வந்து நம்ம எண்ணத்தை வந்து சீர் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மன ஒருமைப்பாட்டை கொடுக்கக்கூடிய முத்திரைங்கிறது எல்லாமே தெரியும். இன்னொன்று வந்து நம்ம சமையல் பண்ணுறோம். சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 மினிட்ஸ் இந்த சின்முத்திரையில் கைகளை வச்சு இதே மாதிரி சின்முத்திரையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணணும். ஏன்ற ரீசன் சொல்கிறேன். ஏன்னா லேடிஸ் வந்து சமைக்கிறப்ப மனசில் கோபத்தோடையோ ஒரு டென்ஷனாகவோ ஒரு கவலையோடையோ சமைக்கிறப்ப அந்த உணர்வு வந்து சமைக்கிற உணவோடு கலந்து வந்து அதை சாப்பிட்ற நம்ம வீட்டில் இருக்க நம்மளும் சரி மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி ஜீரணம் ஆகாது. அந்த சாப்பாடோட சுவை மாறும். அடுத்து வந்து அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் நம்ம சமையல் செஞ்ச உணவு கூட பிடிக்காமல் கூட இருக்கும். ஜீரணம் ஆகாமல் இருக்கிறதுனால அந்த உணர்வு வந்து உடலோடு கலந்து கொஞ்சம் எரிச்சலாகவும் அவங்களும் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க சாப்பிட்றவங்க. இதனால் சில பல பிரச்சனைகள் இருக்கும். சாப்பாடே நல்லா இல்லாமல் இருக்கிறப்ப கண்டிப்பாக டென்ஷனாக தானே ஆவாங்க எல்லோரும். அப்போ வந்து இந்த முத்திரையை ஒரு 2 மினிட்ஸ் செஞ்சுட்டு நம்ம வந்து சமையல் பண்ணுறப்ப நம்மளோட எண்ணங்கள் வந்து நல்லா அமைதியான ஆனந்தமான மனநிலைக்கு மாறும். ஸோ நம்ம செய்கிற சமையலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம நார்மலாக சிம்பிளாக சமையல் செஞ்சால் கூட அது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you ma'am. முத்திரை செய்வோம். Thank you.